அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. 12 ராசிகள்லேயுமே அதிக அளவு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். சட்டுன்னு யாருக்கிட்டையுமே ஒட்டி கொள்ளக்கூடியவங்க, உயிருக்கு உயிராக பழகிட்டு அவங்கக்கிட்ட பிரிய முடியாமல் தவிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த கோபத்துக்காக பல நாள் கூட பேசாமல் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப அமைதியானவங்க. அந்த கோபத்தை கூட அடித்தடியாக காட்டாமல் ரொம்ப அமைதியாக தான் காட்டுவாங்க. அடித்தடி அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்களை கூட இவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இவங்க கோபித்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். பழகிட்டோம் அப்படின்னா இவங்களை விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பாகவும் ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தில் இருக்கிற நமக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தா சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். நவம்பர் 26ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரகதி அடைய இருக்கிறார். அதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களும் எந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏன் உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் ஒரு விதமான பயம் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது? அதற்கெல்லாம் நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா எங்களுடைய jothidar தீர்வு சொல்லிகிட்டு இருக்கார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா இதற்கான சொல்யூஷன் சொல்லுவார்.
கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்ச்சியை சீராக அள்ளி தருகின்ற சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க வகையில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சிக்கல் பிரச்சனை இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த பிரச்சனை சிக்கல் எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். குடும்பத்தோடு எங்கேயாவது மகிழ்ச்சிகரமாக வெளியில் செல்வீங்க. புதிய புதிய திட்டங்கள்லாம் இந்த டைம் தீட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையில முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிறைய நன்மைகளும் நிறைய நல்ல விஷயமும் இந்த வாரத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தையெல்லாம் முதலீடு செய்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். மணல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிறைவான லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. செவ்வாய் பகவானோட இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தர மாதிரி தான் இருக்குது. பொது பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். புதன் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரம் சம்பந்தமாக முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. அதுவும் உங்களுடைய மனதுக்கு பிடிச்சவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். சாமர்த்தியமாக பேசுனீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்கெல்லாம் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் தானாக அது சரியாயிரும். அதுலேயும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையாக தான் மாற இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் கூட ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏருக்கு மாறாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்க கூட நீங்கள் சொல்கிறத இப்போ கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்புறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனம் செல்லும்போதும் கொஞ்சம் மெதுவாக போங்க. இந்த டைமும் வேகத்தை தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. அறிமுகமில்லாத நபர்கிட்ட போய் லிஃப்ட்டு கேட்குறது, உதவி கேட்குறது, ரொம்ப தூரம் பயணம் செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு உங்களுக்கு ஏதாவது வண்டி வாகனத்தினால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் அதை சொல்கிறோம்.
Rahu பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் துறையில் கொஞ்சம் முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு தன வரவாக தான் இந்த வாரத்தில் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தோடு எங்கேயாவது உல்லாசமாக வெளியில் கோவிலுக்கோ அல்லது எங்கேயாவது வெளியில் சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இதனால் ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்வீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வெளியில் செல்றதுனால உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களில் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியாவது இந்த டைம் செய்வீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமையிருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் எங்கேயாவது பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பயணத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்த காரியத்தில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய தைரியத்தையும் இந்த டைமு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் போது ஏதாவது வெளி உணவுகளை எடுத்துக்கிங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதிகமான காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் சம்பந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்குமா, அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் உங்களுக்கு இருக்குது. உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். பொதுவாகவே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் ஒரு வேலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த உயர் அதிகாரிகளோட இவங்களுக்கு தான் மதிப்பு அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு யோகமானவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புது புது முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு நல்ல யோகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்கள், அதுவும் ரொம்ப பழமையான ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு புது விஷயம் இந்த டைம் உங்களுடைய கண்ணில் படும். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நல்ல கருத்துக்களை இந்த டைமு கேட்பீங்க. அது உங்களுக்கு நன்மையை தர மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களில் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த டைமு நடைபெறும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
பயணங்கள் உங்களுக்கு ஆதாயம் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு இந்த டைம் வெற்றியாக அமையும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுங்க. அரசாங்க சம்மந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். ஒரு சில அரசு அதிகாரிகள் மூலியமாகவும் உங்களுக்கு இந்த டைம் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். உறவுகிட்டையும் நண்பர்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி இந்த டைம் ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த அந்த சுப காரியம் இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சுப செலவு செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.